தங்க முட்டைகளிடும் பெண் வாத்து. ஓர் ஊரில் ஒரு தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். அவர்களிடம் ஒரு பெண் வாத்து இருந்தது. அந்த பெண் வாத்து தினமும் ஒரு தங்க முட்டை இட்டது. இதன் மூலம் அந்த தம்பதியினர் மிகவும் அதிர்ஷ்டக்காரர்களாகவும் பணக்காரர்களாகவும் மதிக்கப்பட்டனர். அவர்கள் அவ்வளவு செல்வ செழிப்புடன் இருந்தும் கவலை அடைந்தனர். அவர்கள் விரைவாக மிக பணக்காரர்களாக நினைத்தனர். அவர்கள் தினமும் ஒவ்வொரு முட்டையாக விற்பதை விட மொத்தமாக பெண் வாத்தின் உள்ளே உள்ள முட்டைகளை ஒன்றாக எடுத்து விற்றால் எளிதில் கோடீஸ்வரர் ஆகலாம் என எண்ணினர். எனவே அந்த தம்பதியினர் பெண் வாத்தினை கொன்று உள்ளே உள்ள அனைத்து முட்டைகளையும் எடுக்க துணிந்தனர். ஆகவே மிகவும் கூர்மையான ஒரு கத்தியை கொண்டு பெண் வாத்தின் வயிற்றை கிழிக்க முடிவு செய்தனர். அவ்வாறே அவர்கள் பெண் வாத்தினை கொன்று வயிற்றில் என்ன உள்ளதென்று பார்த்து அதிர்ந்து போனார்கள். வயிற்றில் சாதாரண வாத்துக்குள்ள உடல் அமைப்பே இதற்கும் இருந்தது. அதற்குள் தங்க முட்டைகள் இல்லை. அவர்களின் பேராசை நொறுங்கி போனது. அடுத்த வேளை சோற்றுக்கே வழியில்லாமல் போனது. கதையின் நீதி: செய்வதற்கு முன் சிந்தனை செய். பேராசை பெருநட்டம்.